கனிமொழி அவர்கள் அடிச்சாங்க பாருங்க நம்ம தம்பி சொன்னாரு ஸ்பெயின்ல ஸ்பெயின் ஒரு நாட்டில் எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கைதட்டுறாங்க இந்தியாவுடைய தேசிய மொழி எதுன்னு கேக்குறாங்க யூனிட்டி இன் டைவர் தேசிய மொழி மொத்தம் எந்திரிச்சு கைதட்டுது இதெல்லாம் ஒரு திமுகவை தான் இதெல்லாம் பேச முடியும் அந்த அறிவு அந்த நான் சொல்றேன் உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இது நம்ம வந்து இந்த இயக்கத்தில் இதெல்லாம் நீங்க கத்துக்குங்க தெரிஞ்சுக்குங்க இப்படி ஒரு பளிர் நடிச்சாங்க பாருங்க கனிமணி அவர்கள் ஆன்மீகம் என்ற பெயரில் ஆலயத்தை ஆட்டைய போட அகங்கார கூட்டத்திடம் இருந்து ஆண்டவனையே காப்பாற்றும் அரணாக திகழும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபா அவர்களை பத்தி பேசிட்டு வந்த இல்ல இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க ரொம்ப முக்கியமான பிரச்சனை இவர்கள் தான் இருக்குது தளபதி பார்த்துக்குவாரு நம்ம பசங்க எல்லாம் நம்ம பெண்கள் எல்லாம் எப்படி படிக்கணும் வேலை வாய்ப்புக்கு என்ன வசதி எல்லாத்தையும் விதைக்கிறாரு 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 பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை இதை விட வேற என்னங்க வேணும் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வந்த முதல் ஆட்சி கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் உண்மையிலேயே சொல்றேன் இந்த ஒரே ஒரு திட்டத்துக்காக நான் திமுக கட்சிக்காரங்க கிடையாது நான் மெம்பர் கிடையாது நான் வந்து தமிழ்நாட்டில் வாழும் ஒரு சராசரி மனிதனாக பேசுகிறேன் அத்தனை பெண்களும் கலைஞருடைய சின்னமான உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடணும் இது நான் தேர்தல் பிரச்சாரமா சொல்ல இதை விட சிறந்த மாநிலமாக இருக்கும் இருக்க முடியும் அது கலைஞருடைய ஒப்பற்ற அந்த கொள்கை இருக்குது பாருங்க மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி ஏய் எங்க மக்களுக்கு தேவையான முடிவெடுக்க வேண்டிய முழு அதிகாரம் எங்ககிட்ட இருந்ததுன்னா நம்ம சிங்கப்பூரை பாருன்னு சொல்றோம்ல சிங்கப்பூர் தமிழ்நாட்டை பார்க்கணும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய வசனத்தோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆய் விடுவார் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய் விடுவார் உணரப்பா நீ பராசக்தியில வி கே ராமசாமி சார் கிட்ட ஒரு அடி அடிச்சுட்டு பேசுவார் என்ன வழக்கமாக தலைவருடைய வசனத்தை பேசியில் இந்த கோர்ட்டு சீன் எல்லாம் பேசி காட்டுவாங்க இந்த மாதிரி வசனம் எல்லாம் நம்மளை மாதிரி தீவிரமான ரசிகளுக்கு தான் தெரியும் இல்லைங்க சின்னதா அடிப்பாரு அலிபாபா நாற்பது திருடர்கள் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுவார் வசனம் இருப்பவன் பயந்து சாவான் இல்லாதவன் துணிந்து சாவான் அப்படிம்பாரு எவ்வளவு ஆழமான வசனம் இருக்கிறவன் பயந்து சாவா ஐயோ நம்ம சொத்து போயிருமே சுகம் போயிருமே நகை போயிருமே நட்டு போய் இல்லாதவன் துணிந்து சாவா டே ஒண்ணுமே கையில வாடா பாத்துடல அப்படின்ட்டு அது மக்கள் தலைவத்துக்கு எழுதுன வசனம் அப்படி சொல்லிக்கிட்டே போலாம் இன்னைக்கு வந்து என்னை அழைச்சிட்டு போறதுக்கு தம்பி தமிழன் பிரசன்னா வந்தார் வந்தோன்னு நானும் அவரும் காரில் பேசிக்கிட்டு வந்தேன் வரும்போது இன்னைக்கு மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் ஆன்மீகம் என்ற பெயரில் ஆலயத்தை ஆட்டைய போட நடக்கிற அகங்கார கூட்டத்திடமிருந்து ஆண்டவனையே காப்பாற்றும் அரணாக திகழும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபா அவர்களை பத்தி பேசிட்டு வந்து இல்ல இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க ரொம்ப முக்கியமான இருக்குது இவர் கையில் நம்ம தளபதி பார்த்துக்குவாரு நீதி எல்லாம் தளபதி பின்னி படல் எடுத்துருவாரு நம்ம முதலமைச்சர் இருக்காரு அல்பசுல்மான் ஆள் இல்லைங்க அப்படி கவர்னரா இருந்தாலும் கூட ஒரு சைட்ல ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சு அப்படி தட்டி விட்டு போயிட்டே இருப்பார் பெருசா பேச வேண்டியது இல்லை அதனால இப்போ அவங்க எந்த ரூட்ல வராங்களோ அந்த ரூட்லயே போய் அடிக்கிறதுக்கு தகுதியா நாள் வந்து அன்பு சேகர் சேகர்பாபு அவர்கள் தான் அவருடைய ஷெட்யூலை பத்தி சொல்லிட்டு வந்தாரு தம்பி தமிழன் பிரசன்ன அவர்கள் நான் கேட்டேன் நான் யாராக இருந்தாலும் முதல்ல வந்து இந்த உடற்பயிற்சியை பற்றி கொஞ்சம் பேசுவேன் ஏன்னா அதில் நான் ரொம்ப குறிப்பாக இருப்பேன் உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கணும் அது மனசு நல்லா இருந்தா தான் உடம்பு நல்லாயிருக்கும் உடம்பு நல்லா இருந்தா தான் மனசு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட தமிழன் பிரசன்னா கேட்டேன் தம்பி கரெக்டான டைமில் சேகர்பாபு அமைச்சர் ஓடுற ஓட்டத்தை பற்றி சொன்னார் என்னங்க ஒரு மனுஷன் எப்படி இப்படி வேலை செய்வான்னு தெரியலீங்க அநியாயத்துக்கு சுறுசுறுப்பாக அவர் அவர் என்ன காலையில் இதே டயர்னஸ் தெரியல பாருங்க அதே சிரிப்பு என்னையா இப்படி ஒரு மனுஷனா அப்புறம் கேட்ட தமிழன் பிரசன்னா தம்பி நீங்க எப்படி எப்படி இருந்தா நான் ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுவேன் ஐம்பது கிலோமீட்டரா அஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங் எப்படி ஆளுங்க பாருங்க நம்ம தமிழக முதல்வர் அவருக்கு தளபதி அவர்களுக்கு எப்படி இருக்காங்க பாருங்க அப்படி ஆட்கள் இந்த ஆட்சியை போய் நீ கை வைக்க முடியுமா நீ பாரு ஒவ்வொரு தொண்டரும் ஒரு அமைச்சரும் ஒவ்வொரு உத்தரவு இப்படி இருக்கிறாங்க கை வைக்க முடியுமா இன்னைக்கு நம்ம நம்ம பேசினாரத்தனம் இதுவரைக்கும் பேச வரையில மைக் இப்படித்தான் இருக்கும் நான் வந்தோன்னே ஒரு பந்தாவா அப்படி தூக்குறது ஏன்னா நான் கொஞ்சம் உயரமா இருக்கிறேன் நம்ம நல்லவேளை அஜய் ரத்தினத்துக்கு அப்புறம் என்ன பேச கூப்பிடல பேச கூப்பிட்டு இருந்தா முதல் முறையா இப்படி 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 செஞ்சிருப்பாங்க ஆனா என்னை விட உயர்ந்த மனிதர் மட்டுமல்ல உயர்ந்த உள்ளம் அவருக்கு இருக்குது ஏன்னா கலைஞருடைய அன்பு தம்பிகளை பத்தி அவங்களுடைய பெருமைகளையும் சொல்லணும் ஏன் அவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருக்குன்னா அவங்க எல்லாம் கலைஞர் வழியில் வந்ததுனால்தான் அந்த எண்ணம் இருக்குது அனைவரும் படிக்க வேண்டும் கல்வி அனைவருக்கும் போய் சேர வேண்டும்ங்கிற அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் தம்பி எல்லாம் இவ்வளவு நல்ல காரியத்தை பண்ணிட்டு இருக்காரு எனக்கு தெரியாது தம்பி விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் பா விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் ரொம்ப நன்றி தம்பி உங்களுக்கு நன்றி இந்த செய்தி எனக்கு சொன்ன பா விஜய் அவர்களுக்கு தான் நன்றி நான் வந்து புலவர் ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ரசிகன் இந்த கொரோனா காலகட்டத்துல எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு துக்கமான நிகழ்ச்சி நடந்துருச்சு அப்போ இவருடைய நகைச்சுவை பேச்சுகளை கேட்டு கேட்டு மனசை நான் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தேன் எப்படி உடற்பயிற்சி செய்தா இந்த என்டார்பின் செரட்டோனின் தோப்பமின் அப்படிங்கிற இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் மகிழ்ச்சியான ஹார்மோன்கள் சுரக்குமோ அது மாதிரி ஒரு மனிதன் வந்து புலவர் ஐயா அவர்களை போன்ற நகைச்சுவை பேச்சுகளை கேட்கும் போது அந்த உணர்வு நம்மளுக்கு வரும் எல்லாரும் கலைஞருடைய கலைஞரை பற்றி அஜயரத்னம் எல்லாம் பண்ணினது ரொம்ப அணியாங்க எழுதி வச்சுட்டு வந்துட்டாரு அதை நான் கேட்கிற கொடுக்க மாட்டேங்கிறாரு கொடுக்க தம்பி அதுக்கான மாட்டேன்னு இப்படியா ஒரு மனசு சரி கலைஞரவர்களை பத்தி பேசுறதுக்கு எவ்வளவோ பேசிக்கிட்டு போனா அவருக்கு கொடுத்த தலைப்பு வந்து கலை புரட்சி செய்த கலைஞர் காலம் கடந்தும் நாம் படிக்கும் தலைவர் அப்படிங்கிறது ஆமாங்க அது உண்மைதானுங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய புரட்சி ஆரம்பமாச்சு அது என்னன்னா அந்த புரட்சி ஆரம்பமானது காரணம் உலகம் முழுக்க ஆண்டான் அடிமை முதலாளி தொழிலாளி வெள்ளக்காரன் கருப்பரினம் மேல் ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாகி கல்வியும் வேலை வாய்ப்பும் ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கு மறுக்கப்பட்டது அப்படி மறுக்கப்பட்ட காலகட்டத்தில நீதி கட்சி ஆரம்பிக்கிறது தந்தை பெரியார் அவர்கள் இறங்க ஆரம்பிக்கிறாங்க இறங்க ஆரம்பிச்சு எங்கிருந்து இது ஆரம்பிக்கு தெரியுங்களா கிட்டத்தட்ட சுதந்த அதாவது வெள்ளக்கார ஆட்சி செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சுதந்திரத்துக்கு முன்னாடி இரட்டை ஆட்சி முறைன்னு வந்தது அப்பதான் நீதி கட்சி ஆட்சிக்கு வருது நீதி கட்சியினுடைய நீச்சி தான் இப்ப நம்ம நம்மளுடைய புரட்சியான கழகங்கள் எல்லாமே ஆட்சியில் இருக்கிற காலகட்டத்தில் எழுதியிருப்பாங்க இந்த இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் பஸ்ஸுக்குள்ள ஏறக்கூடாது அப்படின்ட்டு அதை அடிச்சு உடச்சுடே பஸ் லைசன்ஸே கேன்சல் பண்ணிடோண்டா அப்படின்னு சொன்ன கட்சி கட்சி பிறகு தந்தை பெரியார் தந்தை பெரியாருடைய புரட்சிகரமான சிந்தனைகள் சமூக நீதி சிந்தனைகள் எல்லாம் வந்து களத்தில் இறங்கி வடிவம் பெற்று அது வந்து அப்படியே கொந்தளிச்சு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல விளையாட்டான காரியம் திமுக ஆட்சிக்கு மாணவர்கள் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை நாங்கெல்லாம் வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டோம் அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த உடனே சமூக சீர்திருத்த சமூக சீர்திருத்த திட்டங்கள் அத்தனையும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாரு ஒரு வருஷ காலத்துல அவர் நம்ம விட்டு பிரிஞ்சுட்டாரு அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இறுதியில் இருக்கலாம் அல்லது இறுதியில் தான் நினைக்கிறேன் என்ன அண்ணா அவர்கள் மறைந்தது என் நினைவு சரியா இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பிப்ரவரி மாசம் மூணாம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு கலைஞர் பொறுப்பேற்ற பிறகு வரிஞ்சு கட்டிட்டு சட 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 சடன் நம்ம பசங்கள்லாம் நம்ம பெண்கள் எல்லாம் எப்படி படிக்கணும் வேலை வாய்ப்புக்கு என்ன வசதி எல்லாத்தையும் விதைக்கிறாரு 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 பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை இதை விட வேற என்னங்க வேணும் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வந்த முதல் ஆட்சி கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் உண்மையிலேயே சொல்றேன் இந்த ஒரே ஒரு திட்டத்துக்காக நான் திமுக கட்சிக்காரன் கிடையாது நான் மெம்பர் கிடையாது நான் வந்து தமிழ்நாட்டில் வாழும் ஒரு சராசரி மனிதனாக பேசுகிறேன் அத்தனை பெண்களும் கலைஞருடைய சின்னமான உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடணும் தேர்தல் பிரச்சாரமா சொல்ல அப்படி அப்படி நலத்திட்டங்கள் கொண்டு வராரு கொண்டு வராரு கொண்டு வராரு அதற்கு பிறகு கலைஞர் விதைத்த விதைகளை யாருமே அகற்ற முடியல அந்த விதைகள் வளர்ந்து வளர்ந்து பெருசாயிட்டு இருக்குது என்னுடைய நான் நான் மிகவும் மறிக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தோன்ன ரெண்டு பேருக்கும் கொள்கை தலைவர் வந்து பெரியார் தானே அண்ணா தானே பெரியாரும் அண்ணாவும் தான் ரெண்டு பேருக்கும் கொள்கை தலைவர் இது அண்ணன் தப்பி தகராறு வேற இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது கொள்கை தலைவர் ரெண்டு பேருக்கும் கொள்கை தலைவர் பெரியாரும் அண்ணாவும் தான் ஸோ அந்த திட்டங்கள் வந்து இன்னும் பெருசுப்படுத்துறாரு தலைவர் வரையில பெருசுபடுத்துறாரு ஜெயலலிதா மேடம் வந்தாலும் படுத்துறாங்க அப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு அற்புதமான மனிதரை நான் சந்திக்கிறேனுங்க பாலைவன ரோஜாக்கள்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கலைஞருடைய கதை வசனத்தில் நான் ஒரு படம் நடிக்கிறேன் அப்போது கோபாலபுரத்தில் தான் முதல் நாள் ஷூட்டிங் ஆரம்பிக்குது நம்ம முரசொலி மாறன் ஐயா வீட்டில் தான் ஷூட்டிங்கு அது வந்து அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஒரு இளைஞர் வர்றாரு போகிறாரு யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க அவர் தாங்க அவர் அவர் கலைஞரோட மகங்க ஸ்டாலின் பிடிக்கிறார் அந்த அளவுக்கு அமைதியாக ஒரு தொண்டனோட தொண்டனாக வந்துட்டு போயிட்டுருக்காரு முதல் நாள் ஷூட்டிங் முரசொலி அலுவலகத்தில் தான் நடக்குது இப்போ முரசொலி செல்வம் அவர்களுடைய சிலையை திறந்து வைக்கிறதுக்காக நம்ம தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அங்கே வந்தாங்க அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போயிருந்தேன் போனோன்னு அவர்கிட்ட சொன்னேன் இங்கே ராஜாக்கள் முதல் நாள் ஷூட்டிங் இங்கே தானே நடக்குது அப்படின்னு அதுக்கு நம்ம தமிழக முதல்வர் சொல்கிறார் நானும் வந்திருந்தேங்க அப்படிங்கிறாரு அதாவது அவரை அவரை நானோ என்னுடைய நண்பனோ கவனிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பணிவாக கூட்டத்தோட கூட்டமான ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துட்டு போய்கிறாருங்க ஒரு தந்தை வந்து ஒரு தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து பா விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி ஆறு வயசுல கேள்வி கேட்க ஆரம்பிச்சு பதிமூணு வயசுல வந்து கையெழுத்து பத்திரிகை நடத்துறாரு என்னுடைய எனக்கு இந்த புள்ளி விவரம் கொஞ்சம் முன்ன பண்ணிருக்கலாம் பதிமூணு வயசு பையன் கையெழுத்து பத்திரிகை நடத்தும் போது இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும் சமூகத்துக்கு புரட்சிகரமான சிந்தனைகளை தர வேண்டும் சமூக விடுதலையை பற்றி பேச வேண்டும் பதிமூணு வயசு பையன் கையெழுத்து பத்திரிகை நடத்தும் போது அந்த பையனுடைய மனசுல கண்டிப்பா ஆப்டர் ஆயிரம் தான் போட்டிருந்திருப்பாரு அந்த காலத்துல ஒரு அறக்கால சட்ட போட்டிருக்கிற பையன் எதிர்காலத்தில் நாம முதலமைச்சர் ஆவோம் அப்படின்னு கனவு கண்டா இந்த வேலையை செஞ்சிருப்பாரு எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் என் மனதுக்கு என்று பட்ட பேரறிஞர் அண்ணாவின் கருத்துக்களையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கருத்துக்களையும் பரப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை வயசு பையனுக்கு அதே மாதிரி அந்த பதிமூணு வயசு பையனுக்கு ஒரு பையன் பிறக்கிறாரு அந்த பையன் அழகிரி அண்ணா அவர் பிறக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள் பிறக்கும் போது கலைஞர் அவர்கள் சிறையில் இருக்கிறார் நீங்க சும்மா சொல்றீங்களே என்னமோ வாரி சரிசு வாரிசு அரசியல் உதயநிதி ஸ்டாலின் பொறுக்கும் போது ஸ்டாலின் சிறையில் இருக்கிறாரு ஏங்க எவனையோ கைய காட்டி விட்டு போலாம் பாருங்க அவனை புடிச்சிட்டு போயிருக்க அவன் தாங்க மறியல் பண்ணு சொல்லிட்டு துணிஞ்சு போறாங்க மிசால வந்து நம்மளுடைய தளபதி ஸ்டாலின் அவர்களை கைது செய்யும் போது கலைஞரவர்கள் வந்து மகிழ்ச்சியோடு தைரியமா போயிட்டு வாடா மகனை அனுப்பிச்சு வைக்கிறாரு ஒரு நாளும் கூட தளபதி ஸ்டாலின் அவர்கள் எங்கிட்ட பேசும்போது பொதுவாக வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் பேசும்போது தலைவர் தலைவர்னு பேசுவோம் பர்சனலாக பேசல நம்மளை அறியாம அப்பா அப்படிங்கிற வார்த்தை வந்துடும் இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து இருந்து தளபதி நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஒரு நாளும் கூட அப்பாங்கிற வார்த்தை வந்தது இல்லை தலைவர் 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 தான் அவர் வந்து கோபாலபுரம் குடும்பத்தில் ஒருத்தரா இல்ல திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தில் ஒருவராக இருந்திருக்கிறார் அதனால தான் கடைசி வரைக்கும் தலைவருங்கிற வார்த்தையை தவிர வேற வார்த்தை வந்து இல்லைங்க இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது அவருக்கு இந்த துணிச்சல் வந்து ஜெனட்டிக்கலா கலைஞருடைய மகன் அப்படிங்கிறதுக்காக வரல கலைஞருடைய கொள்கையில் ஊறிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகில் கழக தொண்டர்களில் ஒரு தொண்டனாக தான் அந்த தைரியம் வந்தது கனிமொழி அவர்கள் அடிச்சாங்க பாருங்க நம்ம தம்பி சொன்னாரு ஸ்பெயின்ல ஸ்பெயின்ல வந்து ஸ்பெயின் ஒரு நாட்டுல எல்லாரும் எந்திரிச்சு கண்டு கைதட்டுறாங்க இந்தியாவினுடைய தேசிய மொழி எதுன்னு கேட்கிறாங்க இந்தியாவினுடைய தேசிய மொழி எதுன்னு கேட்கறதுக்கு யூனிட்டி இன் டைவர்சிட்டி அதுதான் இந்தியாவினுடைய தேசிய மொழினா மொத்த ஸ்பெயின் எந்திரிச்சு நின்று கைதட்டுது இதெல்லாம் ஒரு திமுக சேர்ந்தவங்கனால்தான் இதெல்லாம் பேச முடியும் அந்த அறிவு அந்த நான் சொல்றேன் உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இது நம்ம வந்து இந்த இயக்கத்துல இருக்கையில இதெல்லாம் நீங்க கத்துக்குங்க தெரிஞ்சுக்குங்க இப்படி ஒரு பழியர் நடிச்சாங்க பாருங்க கனிமொழி மேடம் அவர் என்னுடைய ஒரு அன்பு தங்கையை பாராட்டுகிறேன்னு முதல்வர் வந்து பெருமையை அதை பத்தி சொன்னாரு இன்னைக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் எங்க போனாலும் எங்க போனாலும் எதிர்காலத்துல மாணவர்கள் படிக்கிறதுக்காக அந்த காலை சிற்றுண்டு இயக்கத்தை விரிவாக்குவது உணவு உறைவிடை திட்டம்னு சொல்லிட்டு தம்பி தமிழன் பிரசன்னா சொன்னாரு மலைவாழ் மக்கள் வந்து அங்கேயே தங்கி உணவு இருந்தி அங்கேயே படித்து பெரிய ஆள் அப்படி ஆய் வந்த ஒருத்தர் சகோதரி பெயர் ராஜேஸ்வரி இல்ல ராஜேஸ்வரிங்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் வந்து முதல்வர் கையில பாராட்டு பெற்றிருக்கிறார் இன்னைக்கு இந்தியாலேயே மிகச்சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்குது இதை விட சிறந்த மாநிலமாக இருக்கும் இருக்க முடியும் அது கலைஞருடைய ஒப்பற்ற அந்த கொள்கை இருக்குது பாருங்க மாநிலத்தில் கூட்டாட்சி மக்களுக்கு தேவையான முடிவெடுக்க வேண்டிய முழு அதிகாரம் எங்க இருந்ததுன்னா நம்ம பாருன்னு சொல்றோம்ல சிங்கப்பூர் தமிழ்நாட்டை பார்க்கணும் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி மட்டும் மலர்ந்தது என்றால் சிங்கப்பூர் தமிழ்நாட்டை உண்மை இது இந்த மேடைக்கான பேச விரும்பல நான் ஒரு நடிகை நான் சொல்கிறேன் எனக்கு வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் எனக்கு உண்டு தான் நான் நடிக்கிற நடிப்புக்கு எனக்கு தொடர்ந்து படம் இருந்துகிட்டே இருக்குது எனக்கு தெரியாத மொழியிலையும் கூட இருந்து சொன்னாங்கன்னா பெப்ப பேசிட்டு டப்பிங்கில் கரெக்ட் பண்ணிக்குவேன் நான் அப்படிப்பட்ட ஆள் அதனால எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது எனக்கு நான் நான் வசதியான குடும்பத்தில் பிறந்து வசதியாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் இந்த ஏழை எளிய மக்களுடைய வரிகள் வந்து நான் நேரடியாக அனுபவிச்சதில்லை அவங்களுடைய மகிழ்ச்சியை நான் எங்க அவங்களுடைய துக்கத்தையும் வந்து மகிழ்ச்சியா மாற்றின இந்த ஆட்சியில வந்து அவங்க கிட்ட நான் விசாரிக்கல தான் எனக்கு தெரியுது இல்லாட்டி எனக்கு தெரியாது எனக்கு ஒரே வாழ்க்கை தாங்க பிறந்ததுலேருந்து காரில் தான் போயிட்டு இருக்கிறேன் உண்மையை சொல்றது திமுருக்கா சொல்ல ஆனால் நான் ஒவ்வொரு படப்பிடிப்பு நடக்கிற இடத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ள போகும்போது அங்க இருக்கிற என்னை பார்க்க வந்து எங்களோட போட்டோ எடுக்க வந்து எங்களோட செல்ஃபி எடுக்க வர ஒவ்வொருத்தருக்கிட்டே கேட்பேன் எப்படி நம்ம கவர்மெண்ட் பரவாயில்ல அப்படின்னா அண்ணா சூப்பரா இருக்குண்ண சைலண்டா தான் பார்க்க முடியும் ரொம்ப சந்தோஷம் திருப்தியா இருக்கிறாங்க இந்த தமிழ்நாடு இன்னும் மேல்மேலும் வளர்ந்து கொண்டே போக வேண்டும் அப்படிங்கறத தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சாதாரண குடிமகனாக என்னுடைய ஆசை இருக்கும் இந்த சின்ன அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மேன்மேலும் வளர்ந்து கொண்டு போக வேண்டும் என்றால் தந்தை பெரியாரின் தொண்டனாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகனாக ரசிகன் பிள்ளையாக நான் ஆசைப்படுறேன் இந்த ஆட்சி தொடர வேண்டும் அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஆதாயம் கிடையாது எந்த ஆதாயம் கிடையாது எந்த ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை ஏதோ எங்க சொன்ன காரங்கள எல்லா இடத்துலையும் கோயில் அரங்காவலரா இருப்பாங்க தர்மகர்த்தாவா இருப்பாங்க அப்படி இப்படி இருப்பாங்க அதனால நான் ரெக்கமெண்டேஷன் போற ஒரே இடம் தம்பி சேகர் கிட்ட தான் மற்றபடி எங்கேயும் பிரச்சனையே இல்லை எனக்கு அதனால வந்து அந்த அதனால தான் நான் வந்து மன மகிழ்ச்சியோட சொல்றேன் பா விஜய்கர விஜய் அவர்கள் வந்து பேசும்போது இந்த முருகர் மாநாட்டை பத்தி வேற பேசிட்டீங்க சரி ஒரு பாட்டு இப்போ ஒரு பாட்டு பாடின நம்ம தம்பி திருமா கூட்டத்தில் அதனால பாட்டு பாடினா பிடிக்கும் பிடிக்கும் எனக்கு பாட்டுன்னா என் பாட்டு ஞாபகம் தெரியாதுங்க எனக்கு வந்து மக்கள் தலைமை எம்ஜிஆர் படுத்த ஞாபகம் வரும் அதை பாடி பேச்சை முடிச்சுக்கலாம் ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் வாழ்கிறீங்க காத்திருக்கும் கல்விறக்கு கை விலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே பொய்கள் எப்போதும் ஓங்குவதும் இல்லை உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை பாட்டா இன்னொரு நான் பாடுறேன் ஆனா நீங்க யாரோடய கனெக்ட் கூடாது நான் பொறுப்பு இல்லை நான் பொறுப்பு இல்லை என் தலைமை வெடி போட்டு சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊறார் கால் இல்லை அவர் எப்போதும் எதிர்காலம் வரும் நம் கடமை வரும் ஆட்டத்தை ஒழிப்பின் பேசிட்டே போலாம் என்ன அவ்வளோ நட்பு திமுக தலைவர் பாத்தியார் பாட்டு பாடலாங்க என்ன பா விஜய் சொன்னார் பாருங்க நான் அளவோடு ரசிப்பவன் அடுத்தது எது நேரத்துன்னு கலைஞர் வாலி யோசிச்சுட்டு இருக்கிறாரு கலைஞர் உள்ளே வந்தார் யோ வாலி என்னைய யோசிக்கிறாரு இல்லை நான் அளவோடு ரசிப்போன்னு எழுதிட்டு அடுத்த வரி வர மாட்டேங்குது எதையும் அளவின்றி கொடுப்போன்னு போடியா அப்படின்னாரு அந்த வரியை பார்த்துட்டு ஒரு ஷூட்டிங் வலியும் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாலியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கிறாரு வாலி சொன்னார் இந்த முத்தத்தை கலைஞருக்கு கொடுக்க அந்த லைன் அவர் தான் எழுதினார் யோ அப்படியா யா அப்போ நான் பாடுற ஒரு பாட்டுல கலைஞரை பத்தி பேச பாண்ட மறக்காம செத்து போல சண்டா பாத்து சிரிச்சவண்டா அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும் அதுல வந்து ஓடும் ரயிலை இடை மறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் பொருட்டாய் தான் மறித்து வளர்ந்த கூட்டமடா எதிர்த்தால் தெரியும் சேதியடா நான் செத்து போல் லட்ச பண்ணிட்டேன் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்